ஆத்ம வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன் வருஷநாடு. நம்ம தெரிந்ததை சொல்வோம் யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிந்த அனுபவங்களையும் தெரிந்த ஆய்வுகளையும் வந்து நம்ம எளிமையாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இதில் வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவத்தை வந்து நம்ம பகிரணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த முறை வந்து நம்ம பார்த்திங்கன்னா பண வரவுகளில் தடை இருக்கு இல்லையா, அது ஏன் தடைப்படுது அப்படின்ற ஆய்வுகளை பற்றி நம்ம ஒரு சிறு விளக்கமாக சொல்கிறோம். இது உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் நீங்களும் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு பண வரவு வர வேண்டியது இருக்கலாம். அதாவது பணமானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடனாக ஒரு இடத்துல கொடுத்த பணம் அவங்க வந்து இத்தனாம் தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா வாரா கடன்கள்லாம் ஒரு சில பேர் கமிட்மெண்ட் சொல்லுவாங்க, இத்தனாம் தேதி தரேன் இத்தனாம் தேதி தரேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை வேறு இடத்துல கடனாக வாங்கலாம், இல்லாட்டி லக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து ஒரு லாட்ரி சீட்டு விழுகிறதோ இல்லை வேறு ஷேர் மார்க்கெட்லையோ இல்லை வேறு ஒரு இடத்துலேருந்து பெரிய ஒரு பல்கான ஒரு பணம் வருது அப்படின்னு சொல்லி யாராவது வந்து சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு இந்த பணங்கள் வருவதற்கான தடைகள் எங்கேருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணங்கள் வர்றதுக்கு முன்னாடி இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் வந்து அந்த பணம் அடுத்த மாதம் பத்தாம் தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். கொடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்கன்னு வைங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த பணம் வர்றதுக்கு முன்னாடி சில கமிட்மெண்ட்ஸ் வச்சுருப்பீங்க. அதாவது இந்த பணம் வந்தோடனே என்னோடய தங்கச்சிக்கு இவ்வளோ கொடுக்கணும், எங்கள் அக்காவுக்கு இவ்வளோ கொடுத்துடணும், நம்ம வாங்கின அந்த ப கடனை வந்து நம்ம இந்த இத்தனாம் தேதிக்குள்ளே அவனுக்கு அந்த பணம் வந்தோன்னே அதை கொடுத்துடணும், இல்லை வேறொரு இடத்துல வந்து நம்ம முதலீடாக கொடுக்கணும், இல்லை இந்த நபருக்கு வந்து நம்ம ஒரு டொனேஷன் மாதிரி கொடுக்கணும் இப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த பணங்களை வந்து நிறைய பேருக்கு, அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உங்களை அறியாமலே வந்து நீங்கள் அறிஞ்சே தான் கமிட் பண்ணுவீங்க. அந்த கமிட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குன்னு வைங்க. ஒரு இடத்துல பணம் வர வேண்டியதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய கொடுக்கக்கூடிய நபருக்கும் உங்களுக்குமான இரண்டு பேருக்கான தொடர்பு, இது ரெண்டு பேரோட கர்ம வினைகள்லே இந்த பணம் வருமா வராதான்றது முடிவாயிடும். அது இல்லாமல் நீங்கள் பணம் வர்றதுக்கு முன்னாடி, அதை வெறுங்கையில் முளம் போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பணம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பணம் வந்த உடனே நாங்கள் இன்னார் இன்னாருக்கெல்லாம் கொடுப்போம்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேரையோ ஒரு ஏழு எட்டு பேரையோ இல்லை ரெண்டு மூணு பேரையோ நீங்கள் வந்து கமிட் பண்ணிடுறீங்க. இதில் இந்த பணம் வர்றதுக்கான அந்த கர்ம வினையில் வந்து கர்மாவில் வந்து நீங்கள் வந்து கமிட் பண்ணிடுறீங்க. அப்போது ஒருவேளை நீங்கள் திங்க் பண்ணீங்க இல்லையா, இன்னாருக்கு பணம் கொடுக்கணும், அதை பணம் கொடுக்குற நீங்கள் திங்க் பண்ணாலே அங்கே கொடுத்தது மாதிரியான எனர்ஜி அங்கே வந்து போயிடும். அப்போ இந்த வரக்கூடிய நபர்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய நபர்கள் யாருக்காவது பணம் வரக்கூடாதுன்னு விதி இருந்துருச்சுன்னு வைங்க, அந்த கர்ம வினைப்படி அவங்களுக்கு பணம் வரக்கூடாது அப்படின்னு விதி இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பணங்களை வந்து தடை பண்ணிடும். அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணமானது நின்றும். இதை வந்து நீங்கள் இதை நான் ரொம்ப ஏதோ ஒரு சொல்லணும், ஏதோ புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு சரியாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஏதாவது ஒரு பணத்தை வந்த உடனே இன்னாரும் கொடுக்கணும்னு மட்டும் நீங்கள் கமிட் பண்ணுங்கள், தொண்ணூத்தொம்பது சதவீதம் அந்த பணம் வராது. அதாவது ஒரு ஆளுக்கு நீங்கள் ஜாமீன் சொல்லியிருப்பீங்க, இவங்க பத்தாம் தேதி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பத்தாம் தேதின்னு ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருப்பீங்க. இந்த பணமானது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வராது. அதனால் இந்த நீங்கள் பிளைண்ட், அதாவது எதையுமே சிந்திக்காதீங்க. அந்த பணம் வந்த பிறகு நீங்கள் நீங்கள் யார் யாருக்கு கொடுக்கணுமோ அதை அப்புறம் யோசிக்கலாம். பணம் வருவதற்கு முன்னாடி அதிகப்படியான நபர்களை அந்த பணத்தில் கமிட் பண்ணும்போது எல்லாரோடைய வினைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வரக்கூடாது அப்படின்னு இருந்துச்சு, அவங்களுக்கு அந்த ரெண்டு லட்ச ரூபா போய் சேரக்கூடாது, இவங்களுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய், இவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போய் சேரக்கூடாதுன்னு விதி இருந்ததுன்னா அந்த பணத்தை வருவதில் தடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் பணம் கொடுக்குறதா இருக்குவா, அதுக்கான சூழல் இருக்குது, அவங்க வினைப்படி நடக்குதுன்னு வைங்க, நீங்கள் பத்து லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு அஞ்சு லட்ச ரூபா தான் வரும். அப்படியான சூழல் வந்துடும். அதனால் நீங்கள் எதையுமே கமிட் பண்ணாமல் பிளைண்டாக விட்டுருங்க. இறைவன் வந்து அவன் கொடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இதுக்குள்ளே போய் சிக்க வேணாம். நீங்கள் யாரையுமே இதில் கமிட் பண்ணாமல் பணம் வரும், வரும்போது பார்ப்போம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுட்டு நீங்கள் வந்து அதை மைண்டில் ஏற்றாமல் நீங்கள் பிளைண்டாக இருக்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த பணமானது வருவதில் தடைகள் வந்து குறையும். ஒருவேளை உங்களுக்கே பணம் வரக்கூடாதுன்னு இருந்துச்சுன்னா அது வராது. ஒருவேளை வரணும்னு விதி இருந்துச்சுன்னா வரும். இதில் நீங்கள் எல்லாத்தையும் கமிட் பண்ணும்போது அந்த பணம் வருவதற்கு தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதை சொல்கிறோம். இது யார் யார் வாழ்க்கையில் இது ஒரு அனுபவமாக வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கலை. அதை வந்து நீங்கள் பணத்துக்கிட்ட ரொம்ப நன்றி உணர்வோடு இருக்கணும். பணத்தை கையாளுறது வந்து ரொம்ப சுதந்திரமாக கையாளணும். நீங்கள் கொடுக்கும்போதும் ரொம்ப ஹாப்பியாக கொடுக்கணும், வாங்கும்போதும் ரொம்ப சந்தோஷமாகவே வாங்கணும். கொடுக்குறதும் வாங்குறதும் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக கொடுக்குறீங்களோ அந்த பணமானது உங்கள்கிட்ட நிறையா வரும். அதனால் பணத்தையும் நேசிப்போம், மக்களையும் நேசிப்போம்னு சொல்லி இன்னொரு பதிவில் ஒரு வித்தியாசமான ஒரு ஆய்வை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.